நந்தவனபுரோன்ற கிராமத்துல அருணான ஒரு டீச்சர் சைத்தன்யான்ற ஒரு ஸ்கூல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டீச்சரை பார்த்தாலே அங்க இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரொம்ப பயம்.
ஏ கமலா, அருணா டீச்சர் கொடுத்த மேக்ஸ் ஹோம்வொர்க்க முடிச்சிட்டியா?
ஆ, முடிச்சிட்டேன்.
ஏ கமலா, அந்த ஹோம்வொர்க்கை எனக்கு கொஞ்சம் காட்டுறியா? உனக்கு தான் தெரியும்ல எனக்கு மேக்ஸ் வராதுன்னு.
அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இது மட்டும் டீச்சருக்கு தெரிஞ்சதுன்னா என்னை ஒரு வழி ஆக்கிடுவாங்க. நான் காட்ட மாட்டேன்ப்பா.
ஹே ப்ளீஸ் கமலா, ஹோம்வொர்க் செய்யலனா டீச்சர் பயங்கரமா திட்டுவாங்க. ப்ளீஸ் காட்டு.
அப்படி அஜய் கமலா கிட்ட ஹோம்ஒர்க் காட்ட சொல்லி ரொம்ப தொந்தரவு பண்ணா. அஜய் பண்ற தொந்தரவு தாங்க முடியாம கமலாவும் ஹோம்ஒர்க்கை அஜய் கிட்ட காட்டினா. அதை பார்த்து எழுதுனா அஜய்.
டேய் என்னடா, நம்ம டீச்சர் இன்னும் வரவே இல்ல. ஒருவேளை அவங்க லீவ் எடுத்துக்கிட்டாங்களா என்ன? என்னது, அருணா டீச்சராது ஸ்கூலுக்கு வராம இருக்கிறதாது? பூகம்பமே வந்தாலும் சரி, அருணா டீச்சர் மட்டும் லீவே எடுக்க மாட்டாங்க. அங்க பாரு, அருணா டீச்சர் வந்துகிட்டு இருக்காங்க பாரு. அது என்னடா, டீச்சர் கையில ஏதோ பேக் எடுத்துட்டு வராங்க. ஒருவேளை சாக்லேட் எடுத்துட்டு வராங்களா என்ன? ராஜு, நீ இந்த ஸ்கூலுக்கு புதுசா வந்திருக்கல, அதான் உனக்கு இந்த டீச்சரை பத்தி தெரியலடா. Good morning teacher.
ஆ morning. குட்டா பேடான்ட்டு நீங்க பண்ணிருக்க ஹோம்ஒர்க்ல தெரிஞ்சு போயிடும். சரி சரி, எல்லாரும் வந்து அவங்கவுங்க பண்ண ஹோம்ஒர்க்கை என் முன்னாடி வைங்க அப்படின்னு அருணா சொன்னோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க பண்ண ஹோம்ஒர்க் நோட்புக்கை கொண்டு வந்து அருணா முன்னாடி வச்சாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க அருணா. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் என்னவோ ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க. எல்லாரோட ஹோம்ஒர்க் நோட்டையும் பார்த்ததுக்கு அப்புறமா ஒருத்தர் ஒருத்தராக கூப்பிட்டு கொடுத்தாங்க அருணா. அப்போ ஒரு பொண்ணு, டீச்சர் என்னோட நோட்புக்கை நீங்கள் இன்னும் தரல டீச்சர். அப்படியா? ஆமா, உன் பேர் என்னம்மா? கமலா டீச்சர். அந்த சமயம் அஜயும் எந்திரிச்சு நின்று,
டீச்சர், என்னோட ஹோம்ஒர்க் நோட்டை கூட நீங்க தரல.
அச்சச்சோ அப்படியா? சரி, உன் பேர் என்னப்பா?
என் பேரு அஜய் டீச்சர்.
அடடா, நீங்க தான் அது அஜய் கமலாவா? ரெண்டு பேரும் சூப்பராக ஹோம்ஒர்க் பண்ணிருக்கீங்க. சரி, எனக்காக ஒரு உதவி செய்றீங்களா? அப்ப அஜயும் கமலாவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்குமா ரெண்டு பேரும் பயப்படுறீங்க? அதெல்லாம் பயப்பட தேவையில்ல. ரெண்டு பேரும் என் முன்னாடி உட்காந்து இதே ஹோம்ஒர்க்கை பண்ணி காட்டுங்க பார்க்கலாம். அப்படி அருணா அவங்க ரெண்டு பேரையும் தனியாக கூப்பிட்டு ஹோம்ஒர்க் பண்ண வச்சுட்டு இருந்தாங்க. அஜய் பயந்துக்கிட்டே பண்ணிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு கமலாவோட நோட்புக்கை எடுத்து பார்த்து அருணா இப்படி சொன்னாங்க, கமலா, அப்ப நீ தானே அஜய்க்கு உன் ஹோம்ஒர்க்கை காட்டின?
ஆமா டீச்சர். ஆஹா, இங்க பாருமா கமலா, திருடுறவங்களை கூட மன்னிச்சிடலாம், ஆனா திருட உதவி செய்யற உங்களை மாதிரி ஆளுங்களை மன்னிக்கவே முடியாது. முட்டி போட்டு உன் ஸ்கூல் பேக்கை தலை மேல வச்சு கிரவுண்டை நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு வா போ. இதை நீ சீக்கிரமா பண்ணணும் அப்படின்னுட்டு அருணா சொன்னோன்னே கமலா அந்த வெயில்ல முட்டி போட்டுக்கிட்டே தலை மேல ஸ்கூல் பேக்ல வச்சுக்கிட்டு அந்த கிரவுண்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தா. அப்ப கமலாவோட முட்டியில இருந்து ரத்தமே வர ஆரம்பிச்சிருச்சு. அடடா மிஸ்டர் அஜய், இப்போ இவங்க கிட்ட வரேன் இருங்க. அப்போ அருணா அவளோட பேக்ல இருந்து ஒரு டம்மி பாம்பு எடுத்து அஜய் மேல சுத்தி விட்டா. அது ஒரு டம்மி பாம்புன்னு அஜய்க்கு தெரியாது. அதை பார்த்து அவன் பயந்தான்.
மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், நான் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் மேடம்.
கத்தாதீங்க மிஸ்டர் அஜய், அது உங்களை கொத்திரும் அப்படி சொல்லிட்டு அருணா மறுபடியும் நிறைய கட்டெரும்புங்களை எடுத்துட்டு வந்து அஜய் மேல போட்டா. ஒரு பக்கம் பாம்பு சுத்திட்டு இருந்து, இன்னொரு பக்கம் அஜய் பேண்ட்ல எல்லாம் சட்டையில எல்லாம் கட்டெரும்பு இருந்தது. அது அவனை பயங்கரமா கடிக்க ஆரம்பிச்சுது. அஜய் பேண்ட்டுக்குள்ள எல்லாம் கட்டெரும்பு போய் கடிச்சு கடிச்சு ரத்தம் வர ஆரம்பிச்சுது அஜய்க்கு. அப்ப அருணா, பாத்தீங்கள ரெண்டு பேருக்கும் என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கேன்னுட்டு. இனிமேல் ஒருத்தர் பண்ண ஹோம்ஒர்க்கை இன்னொன்னு ஒருத்தர் காப்பி அடிச்சிங்கன்னா இதே தான் கதி உங்களுக்கும், திருந்துங்க. அப்படி அருணா டீச்சர் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஸ்டூடெண்ட்ஸை ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு நாளுக்கு ராஜு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கிளாஸ்க்கு வந்தான். அதை பார்த்த மமதா ராஜு கிட்ட, ஈ ராஜு, எதுக்குடா யூனிஃபார்ம் போடாம கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்கா?
மமதா, இன்னைக்கு என்னோட பர்த்டே, அதனாலதான் யூனிஃபார்ம் போடாம கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன். உங்க எல்லாருக்கும் சாக்லேட்ஸ் கூட நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியாடா, அப்ப எனக்கு கூட
இதோ இப்பவே எல்லாருக்கும் தரேன்
அப்படி சொல்லிட்டு ராஜு அவன் கொண்டு வந்த சாக்லேட்ஸை கிளாஸ்ல இருக்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவன் பர்த்டேன்னுட்டு எல்லாரும் அவனுக்கு பர்த்டே சாங் பாடினாங்க. அதை பார்த்த அருணா டீச்சர் கிளாஸ்குள்ள வந்து இப்படி சொன்னாங்க, சைலன்ஸ், எதுக்கு இப்படி எல்லாரும் கத்திட்டு இருக்கீங்க? டீச்சர், இன்னைக்கு ராஜுவோட பிறந்த நாள். அதனால என்ன? ராஜு, எங்க உன்னோட ஸ்கூல் யூனிஃபார்ம்?
டீச்சர், அது வந்து இன்னைக்கு என் பர்த்டேன்னு.
ஆஹா, பர்த்டேன்னுட்டு புது ட்ரெஸ் போட்டிருக்கியா? உன்னோட வயசு என்னப்பா?
அது அது வந்து தேர்ட்டீன் இயர்ஸ் மேடம், பதிமூணு வயசு.
ஆஹா, வெரி குட். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்து ஒருத்தர் ஒருத்தரா பதிமூணு அரை ராஜு கன்னத்துல கொடுங்க, இல்ல அடிங்க. அந்த சத்தம் என் காதுல நல்லா கேட்கணும் அப்படின்னு அருணா டீச்சர் சொன்னதோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பயந்து போய் ஒருத்தர் ஒருத்தரா போய் ராஜு கன்னத்திலே பதிமூணு அரை பலார் பலார்னு அரைஞ்சாங்க. அதை பார்த்தோன்னே ராஜுக்கு வலிச்சு பயங்கரமா அழுதான். ராஜு அழறத கவனிச்ச அருணா, ராஜு என்ன பர்த்டே கிஃப்ட் எல்லாம் நல்லா தானே இருக்கு?
இன்னொரு தடவை இந்த கிளாஸ்ல பர்த்டேன்னுட்டு யூனிஃபார்ம் போடாம கலர் ட்ரெஸ்ல வாங்க, அப்ப இருக்கு அப்படி சொல்லிட்டு அருணா அங்கிருந்து போயிட்டாங்க. சாரிடா ராஜு, டீச்சர் எங்களை அடிச்சிருவாங்களோன்ற பயத்துல உன்னை அடிச்சிட்டோம்டா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. மழை காலம் வந்தது. இங்க பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. மழை வருதுன்னுட்டு யாரும் ஸ்கூலுக்கு வராம இருந்தீங்கன்னா பயங்கரமான பனிஷ்மெண்ட்ஸை நான் கொடுப்பேன். அடுத்த நாளைக்கு மழை வந்து ஊருக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு.
பயங்கரமான மழை வெள்ளம் இருக்கு, டீச்சரே ஸ்கூலுக்கு வர மாட்டாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அப்படி நினைச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு வராம இருந்தாங்க. ஆனா அந்த மழையில கூட அருணா டீச்சர் ஒரு போட்ல வந்தாங்க ஸ்கூலுக்கு. வாட், எந்த ஸ்டூடெண்ட்ஸுமே ஸ்கூல்ல இல்ல. இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பயமே போயிடுச்சு. நானே ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுக்கு போய் எல்லாரையும் ஸ்கூலுக்கு பிடிச்சி இழுத்துட்டு வரேன். அருணா டீச்சர் அப்படி நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டுக்கும் படகு எடுத்துக்கிட்டு போனாங்க. டீச்சர் இப்படி வரதை பார்த்து அஜய் ரொம்ப ஷாக் ஆனா. அஜய், நான் அவ்வளோ தூரம் எல்லாருக்கும் சொல்லி தானே அனுப்புனேன், யாரும் லீவ் எடுக்கக்கூடாதுன்னுட்டு. ஆனா யாருமே வரல. முதல்ல வந்து என் கூட அதுல ஏறு, நான் உன்னை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறேன். அப்படி அருணா டீச்சர் ஒவ்வொரு ஸ்டூடெண்டோட வீட்டுக்கும் போயிட்டு அவங்கள போட்ல உட்கார வச்சுக்கிட்டு அவங்க எல்லாரையும் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், நான் எல்லார்கிட்டயும் அவ்வளோ தூரம் சொல்லியும் கூட திமிரு பிடிச்சி போய் யாரும் ஸ்கூலுக்கு வராம லீவ் எடுத்திருக்கீங்களே. இருங்க, உங்க கதையை நான் பாத்துக்கிறேன். உங்களை அடிக்கிறதுக்கு எனக்கு நல்ல சந்தர்ப்பம் வேணும்ல, இன்னைக்கே எக்ஸாம் வைக்கிறேன். அப்படி உடனடியா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எக்ஸாம் வச்சாங்க டீச்சர். என்ன எழுதிருக்கீங்கன்றத கரெக்ஷன் பண்ணிட்டு நாளைக்கு சொல்றேன். ஹே மமதா, நான் ஒரு பதில் கூட எக்ஸாம்ல சரியா எழுதலடி. ஆமா கமலா, நான் கூட எதுவுமே சரியா எழுதல.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தெரியுமா? எக்ஸாம்னு முன்னாடியே சொன்னாலே நான் சரியாவே மார்க் வாங்க மாட்டேன். இப்ப திடுதிடுப்புன்னு எக்ஸாம் வச்சுட்டாங்க. நான் எதுவுமே சரியா பண்ணல. இப்ப அவங்க கையில நான் நல்லா மாட்டிக்கிட்டேன். ஹே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் பயப்படாதீங்க. இந்த மழை இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்குமா? நம்ம எப்படியாவது டீச்சரோட போட்டை காலி பண்ணா போதும். அவங்களால ஸ்கூலுக்கு வர முடியாது, எக்ஸாம் பேப்பரும் கொடுக்க முடியாது. நம்ம ஜாலியா இருக்கலாம்.
Super idea Ajay.
டேய் அஜய், இது மட்டும் டீச்சருக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம எல்லாரோட கதையும் கந்தல் தான். ஏ ராஜு, எப்பயுமே உனக்கு எல்லாத்துலயும் பயம் தான்டா.
அப்படி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் டிசைட் பண்ணி அருணாவோட போட்ல அங்க இங்கன்னு நிறைய ஓட்டைகளை அவளுக்கு தெரியாம போட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் ட்ரா பண்ணிட்டு அருணா வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போலான்னு கிளம்பும் போது வீட்டு முன்னாடி அருணாவோட போட் ஃபுல்லா முழுகி இருந்தது. அதை பார்த்த அருணா, ஐயோ படகு இப்படி முழுங்கி போயிடுச்சே, நான் எப்படி இப்ப ஸ்கூலுக்கு போறது அப்படின்னுட்டு அருணா எப்படி ஸ்கூலுக்கு போலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த தண்ணியில ஒரு முதலைய பார்த்தாங்க அருணா. கொஞ்சம் கூட பயமே இல்லாத முதல்ல மேல ஏறி உட்காந்து ஸ்கூலுக்கு போனாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இல்லாததுனால அவங்க அவங்க வீட்டுக்கே போயிட்டு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க ஸ்டூடெண்ட்ஸை. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அருணாவோட முதலைய பார்த்து ரொம்ப ரொம்ப பயந்து போனாங்க.
ஆஹா, என்னோட போட்டை பாழ் பண்ணி என்னை ஸ்கூலுக்கு வர விடாம பண்ணீங்களா? நீங்க செஞ்ச இந்த காரியத்துக்கு பனிஷ்மெண்ட் எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்க அப்படி சொல்லிட்டு அருணா டீச்சர் முதலைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட விட்டாங்க. அது பார்த்து ரொம்ப அலறி கதறி அழுதாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும். இந்த சத்தத்தை கேட்ட அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து ஸ்டூடெண்ட்ஸை காப்பாத்தி அருணா டீச்சர் பண்ண டார்ச்சருக்கு அவங்கள ஜெயில போட்டாங்க.
அம்மா, நான் எத்தனை தடவைமா சொல்றது, எனக்கு பல்லட்டூர்ல இருந்து எந்த பொண்ணையும் பார்க்காதீங்கன்னுட்டு. நான் பட்டணத்துல படிச்சு அங்கேயே வேலை செய்யறவ. எனக்கு போய் இந்த மாதிரி கிராமத்து பொண்ணை பாக்குறீங்களேம்மா. என் ரேஞ்ச் என்ன? நான் அங்க பத்து பதினஞ்சு பேரோட பழகுவேன். அவங்க முன்னாடிலாம் இதான் என் மனைவின்னு சொல்லி அந்த பொண்ணை நான் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுமா? என் நிலைமை என்ன ஆறுதுமா? எனக்கு வேண்டாமா அந்த பொண்ணு.
டேய், ஏன்டா அப்படிலாம் சொல்கிற? அந்த ஷைலஜா பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு தெரியுமா? எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செய்வா. உனக்கு ஏற்ற பொண்ணு அவ தான். அவளை கல்யாணம் பண்ணிக்கோ, உன் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்டா. உன்னை நல்லா பார்த்துப்பா. அம்மா சொல்கிறத கேளுடா.
அம்மா, உனக்கு சொன்னா புரிய மாட்டேங்குதுமா.
டேய், உனக்கு தாண்டா அர்த்தம் ஆகலை. நான் கரெக்டாக தான் இருக்கேன். ஷைலஜாவை கல்யாணம் பண்ணிக்கோ, அம்மா சொல்கிறத கேளு, உன் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகாக மாறும் அப்படின்னு துர்கா அம்மா அவங்க பையன் பிரசாதா ஷைலஜாவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்க வச்சாங்க. ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக கல்யாணம் வந்தது. பிரசாத் ஷைலஜாவை பட்டணத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு. என்னங்க, அத்தை சொன்னாங்கங்க உங்களுக்கு பூரினா ரொம்ப பிடிக்குமாமே, அதான் சுட சுடன்னு பூரி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு உங்க வேலையை பாருங்கங்க.
அத அங்க வச்சுட்டு போ, நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்தா தெரியலையா என்ன? அங்க வச்சுட்டு போ.
சரிங்க, அப்ப மத்தியானத்துக்கு நான் என்னங்க பண்ணட்டும்?
மத்தியானம் எனக்கு என்ன சாப்பிட பிடிக்கும்னு எங்க அம்மா உனக்கு சொல்லலையா?
ஆ, அத்தை சொன்னாங்கங்க. ஆனா உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன்.
நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதையே பண்ணு. என்னை இங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணாத.
அதுக்கப்புறமா ஷைலஜா போய் கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு பிரசாத் கிட்ட வந்தா. பூரி அங்கேயே தான் இருந்தது. அதை பார்த்துட்டு, என்னங்க என்னங்க இது பூரி எல்லாம் அப்படியே இருக்க, சாப்பிட்டா தானே நீங்கள் வேலை செய்ய முடியும். ஆ, அது சரி, அத்தை சொல்லி தான் அனுப்புனாங்க, நீங்கள் வேலை செய்யும் போது சாப்பிடவே மறந்துடுவீங்கன்னுட்டு. நானே ஊட்டி விட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க
நான் உன்கிட்ட எனக்கு ஊட்டி விட சொல்லி கேட்டேனா? என் கையெல்லாம் நல்லா தான் இருக்கு. என் வேலையை நான் பாத்துக்கிறேன். உன் வேலை என்னவோ அதை பாரு போ.
அப்படின்னு ஷைலஜாவை திட்டினாரு பிரசாத். ஷைலஜாக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருந்தது. நாட்கள் போச்சு. தினமும் இதே மாதிரி ஷைலஜாவை எதுக்காவது திட்டிக்கிட்டே இருந்தாரு பிரசாத். கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஷைலஜா பிரசாத் கிட்ட என்னங்க அப்படின்னு சொன்னா. ஆனா ஷைலஜா சொன்னதுக்கு எந்த பதிலும் சொல்லல பிரசாத். என்னங்க அப்படின்னு மறுபடியும் ஷைலஜா கூப்பிட்டா. அப்ப கூட பிரசாத் திரும்பி கூட பார்க்கல ஷைலஜாவை. அப்ப ஷைலஜா கூப்பிடலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே கொஞ்சம் சத்தமா என்னங்க அப்படி சத்தமாக கூப்பிட்டா ஷைலஜா. அதை கேட்டுட்டு பிரசாத் ரொம்ப கோவமா,
ஏய், நான் என்ன செவிடா என்ன? எதுக்கு இப்படி சத்தமா கூப்பிடுற? சொல்லு, என்ன விஷயம்னு.
ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு திங்கக்கிழமைல அதான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவீங்களோன்னு. ஓ, நான் உன்னை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவேன், வெளியே கூட்டிகிட்டு போவேன் நினச்சிருக்கேன். கோயிலுக்கு போனால் மட்டும் நீ என்ன பண்ண போற? தேங்காய் உடைச்சு பூஜை பண்ண போற. வீட்டில் நிறைய சாமி படம் இருக்கு, அங்கே பண்ண வேண்டியதை இங்கேயே பண்ணு. இங்கேயே சாமி கும்பிட்டாலும் தப்பு கிடையாது. என்னங்க, அது இல்லைங்க, நான் ரொம்ப நாளாக வீட்லேயே இருக்கேன்னா ஒரு மாதிரி இருக்கு, அதான் வெளியே கூட்டிகிட்டு போனா.
நல்லா சொன்ன. உன்னை நான் வெளியே கூட்டிட்டு போகணுமா? சரி, அப்படியே நீ சொல்ற மாதிரி வெளியே கூட்டிட்டு போறேன்னு வச்சுக்கோ. அங்க நாலு பேர் உன்னை யாருன்னு கேட்பாங்க. இவன் தான் என் மனைவின்னு நான் இன்டர்வியூ கொடுக்கணும். அப்ப நீ அவங்க கிட்ட ஹலோன்னு எல்லாரும் சொன்னா வணக்கம்னுட்டு தமிழ்ல சொல்லுவ. அப்ப எல்லாரும் என்னதான் கிண்டல் பண்ணுவாங்க தெரியுமா?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு ஷைலஜா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பிரசாத் ரொம்ப வேகமாக எந்திரிச்சு போய் கதவை சாத்திட்டாரு டமால்னு. அதை நினச்சி ஷைலஜாக்கு கவலையாக இருந்தது. அடுத்த நாளைக்கு பிரசாத் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது ஷைலஜா அவர்கிட்ட போய், என்னங்க, என் தங்கச்சி லாவண்யா கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் இருக்க வராங்க.
உன் தங்கச்சியா? யார் அது உன் தங்கச்சி?
அதாங்க நான் சொல்லியிருந்தேனே, நம்ம கல்யாணத்தப்போ எக்ஸாம்ஸ் இருக்குன்னு அவ வரல, அதான் நம்மளை இப்போ பார்த்து வாழ்த்த வந்திருக்கா.
ஹ, வர சொல்லு வர சொல்லு. உன்னையே என்னால சமாளிக்க முடியல, இதுல இன்னொன்னு ஒருத்தி கிராமத்துல இருந்து வராளா? என்ன பண்றது? உன்னை கல்யாணம் பண்ணிருக்கல, எல்லாத்தையும் அனுபவிச்சுதானே ஆகணும்.
அப்படி சிடு சிடுன்னு சொன்னாரு பிரசாத். அடுத்த நாளைக்கு ஷைலஜாவோட தங்கச்சி லாவண்யா அங்க வந்தா. என்னங்க என்னங்க, இதோ என் தங்கச்சி லாவண்யாங்க.
அப்பா, உன் தொல்லை தாங்க முடியல. ஏதோ ஹீரோயின் வந்திருக்கா மாதிரி பெருசா பில்டப் கொடுத்துட்டு இருக்க. உன் தங்கச்சி வந்திருக்கா, அவ்வளவுதானே?
அப்படி பிரசாத் ரொம்ப வேண்டாம் வெறுப்பா லாவண்யாவை பார்க்க ஹாலுக்கு வந்தாரு. அங்க லாவண்யா ரொம்ப ஸ்டைலா ஜீன்ஸ் எல்லாம் போட்டிருந்தா. அதை பார்த்த பிரசாத் தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டாரு.
அட, இவ தங்கச்சின்னு சொன்னதோ ஏதோ வில்லேஜ் கேர்ள் வருவான்னு பார்த்தா பயங்கர ஸ்டைலா அப்சரஸ் மாதிரி இருக்காளே பாக்குறதுக்கு இவ.
என்னங்க என்னங்க உங்களுக்கே நீங்க பேசிட்டு இருக்கீங்க? இதாங்க என் தங்கச்சி லாவண்யா.
ஓ, இவதான் உன் தங்கச்சியா?
ஆமா மாமா, நான் தான் லாவண்யா. அக்கா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா. உங்க கல்யாணத்தப்போ நான் பட்டணத்துல படிச்சிட்டு இருந்தேன்னா அதான் வர முடியல. ஆ, எங்க மாமா நல்லா தான் இருக்கா இருக்கா பார்க்கறதுக்கு. அப்படி பிரசாத்க்கு ஐஸ் போட்டா லாவண்யா. அதுக்கு பிரசாத் உருகியே போயிட்டாரு. அப்பா அவரு லாவண்யா கிட்ட இப்படி சொன்னாரு.
லாவண்யா, உனக்கு இந்த இடம் புதுசு இல்லையா? என் கூட வா, இங்க என்னெல்லாம் இருக்குன்னு நான் சுத்தி காட்டுறேன்.
Wow, really? How I am so happy. அக்கா சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்டு வா, மாமா நம்மள வெளியே கூட்டிட்டு போறேன்றாருல.
லாவண்யா, உங்க அக்கா கிளம்பலாம் நேரம் ஆகும், நீ சீக்கிரமா கிளம்பிட்டு வா. நான் உனக்கு ஊரை சுத்தி காட்டுறேன். நம்ம திரும்ப வரத்துக்குள்ள உன் அக்கா நமக்காக சுட சுடன்னு சமைச்சு வச்சிருப்பாமா.
அப்படி லாவண்யா கிட்ட சொன்னாரு பிரசாத். இதை கேட்டதும் ஷைலஜாக்கு கண்ணுலேருந்து கண்ணீர் வந்தது. ஆனா அதை வெளியே காட்டிக்காம ஷைலஜா, ஆமா ஆமா, உங்க மாமா சொல்றது கரெக்டு தான். நான் வீட்டில் நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் பண்ணுறேன். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிட்டு வாங்க அப்படி சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போய் அழுதுட்டு இருந்தா ஷைலஜா. பிரசாதும் லாவண்யாவும் ரெடி ஆகி வெளியே சுத்த கிளம்புனாங்க. ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு சாயந்தரம் ஆனதும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்களுக்காக விதவிதமாக சமைச்சிட்டு அவளும் சாப்பிடாம உட்காந்துட்டு இருந்தா ஷைலஜா. வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? அப்பா எவ்வளோ நேரம் வீட்டுக்கு வரதுக்கு? உங்களுக்காக நானே விதவிதமாக பிடிச்சதெல்லாம் சமைச்சிருக்கேன். எல்லாம் அப்படியே இருக்கு, வாங்க சாப்பிடலாம். உங்களுக்காக எவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன். சாரி அக்கா, நானும் மாமாவும் வெளியே சுற்றிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண தெரியுமா? அவர் என்ன ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் எனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட வாங்கி கொடுத்தாரு. மாமா கூட இருந்தா நேரம் போகிறதே தெரியல. நீ ரொம்ப லக்கிக்கா அப்படி லாவண்யா பிரசாத புகழ்ந்து தள்ளினா. ஷைலஜாக்கு லாவண்யா கிட்ட என்ன பதில் சொல்லணும்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தா. சரிக்கா, நான் போய் தூங்குறேன், ரொம்ப டயர்டா இருக்குக்கா.
லாவண்யா, நாளைக்கு சீக்கிரமா ரெடி ஆயிடு. பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு, ரொம்ப அமைதியான கோவில். நான் உன்னை அங்க கூட்டிட்டு போறேன். ட்ரஸ்ட் மீ, அங்க ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும் லாவண்யா. நீ ஒரு தடவை அங்க போயிட்டேன்னா அங்கே இருக்கணும்னு தோணும் தெரியுமா?
ஓகே மாமா அப்படி லாவண்யா சொல்லிட்டு தூங்க போயிட்டா. பிரசாத் ரொம்ப சந்தோஷமா இருக்கா மாதிரி தெரிஞ்சுது ஷைலஜாக்கு. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சோன்னே பிரசாத் லாவண்யாவை கோவிலுக்கு கூட்டிட்டு போனாரு. இப்படி தினமும் லாவண்யாவோட சுத்துறது, அவளை ஷாப்பிங்க்கு கூட்டிட்டு போறது, ஊர் சுத்துற கூட்டிட்டு போறதுன்னுட்டு இருந்தாரு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு லாவண்யாவும் பிரசாதும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சாங்க. கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாங்க. கோவில்ல ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டில் ஷைலஜா முன்னாடி வந்து நின்னாங்க. இவங்களை இந்த கோலத்துல பார்த்த ஷைலஜாக்கு நெஞ்சே வெடிச்சிருச்சு. லாவண்யா என்ன பண்ணிருக்க, உன்னை என்ன பண்ற பாரு அப்படி லாவண்யாவை அடிக்க போனா ஷைலஜா. அப்ப பிரசாத்,
ஏய், இப்ப அவ என்னோட வைஃப், அவளை அடிச்சனா அவளதான்.
நான் என்ன பாவம் பண்ண உனக்கு, என் வாழ்க்கையை எப்படி பண்ணிட்டேடி, உன்னை பார்த்தாலே அடிக்கணும் போல தோணுது அப்படின்னு ஷைலஜா அழுதா. அப்ப லாவண்யா, கூல் அக்கா கூல், எதுக்கு இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்க? உன்னை பத்தி எல்லாமே மாமா சொல்லிட்டாரு. எவ்வளோ நாள் தான் உன்னை பிடிக்காம அவர் உன் கூட இருப்பாரு. பத்தாவது கிளாஸ் படிச்ச உனக்கு இன்ஜினியரிங் படிச்ச ஏன் மாமா கேக்குதா? நீ போய் சமையல் வேலையை பாரு, நான் மாமாவோட இருக்கேன் அப்படி லாவண்யா பிரசாத கூட்டிட்டு ரூம்குள்ள போயிட்டா. ஷைலஜாக்கு மனசே உடஞ்சு போயிடுச்சு. அவ புலம்புனா இப்படி, கடவுளே, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்றதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய பாரத்தை கொடுத்துருக்க, இவ்வளோ கஷ்டங்களை கொடுக்குற அப்படின்னு ஷைலஜா அழுதுகிட்டே இருந்தா. அடுத்த நாள் லாவண்யா ஷைலஜா கிட்ட பெரிய சண்டை போட்டா.
ஏய், எதுக்கு லாவண்யாவோட சண்டை போடுற? அவ என்னோட மனைவி, நீ இந்த வீட்டு வேலைக்காரி. ஓரமா கிச்சன்ல உட்காந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு அங்கேயே தூங்கு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போ.
நான் எதுக்குங்க வெளியே போகணும்? இது என்னோட வீடு, நீங்க என்னோட கணவருங்க. எல்லாம் என்ன சொல்லும், இவ உங்க கூட ஊர் சுத்தணும்னு வந்த போதே அப்பவே தடுத்துருக்கணும். ஏண்டி உன் அக்கா வாழ்க்கையை கெடுக்கனே இங்க வந்திருக்கியா அப்படின்னு ஷைலஜா லாவண்யாவை அடிக்க கையை ஓங்குனா. அப்ப பிரசாத்,
ஷைலஜா, உனக்கு சொன்னா புரியவே புரியாதுல்ல
அப்படின்னு பிரசாத் ஷைலஜாவை அரைஞ்சாரு. என்னங்க நீங்க என்ன திட்டுங்க அடிங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா இவ மட்டும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ஓ, இந்த வீட்டில் இருக்க எனக்கு உரிமை இல்லையா? ஆனா அதை சொல்றதுக்கு நீ யாரு? என்னது, நான் யாரா நான் யாரா? அப்படி லாவண்யாவை அடிக்க போனா ஷைலஜா. அப்ப பிரசாதும் லாவண்யாவும் நல்லா ஷைலஜாவை போட்டு அடிச்சு ரோட்டுக்கு தள்ளி விட்டாங்க.
இன்னொரு தடவை இந்த வீட்டுக்குள்ள வரணும்னு நினைச்ச என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, போ
அப்படின்னு பிரசாத் ஷைலஜாவை அனுப்பிட்டாரு வெளியே. ஷைலஜாக்கு எங்க போறதுன்னே தெரியல. ஒரு சின்ன ஹோட்டல் ஒன்றை பார்த்து அங்கே போய், சார் ரொம்ப பசிக்குது சார், சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்க சார்.
இங்க பாருமா, புரியுது உன் பசியெல்லாம், ஆனா எனக்கே இங்க குக் பண்றதுக்கு யாரும் இல்ல. நானே க்ளோஸ் பண்ணிட்டு போலாமான் இருக்கேன். என்னென்ன பண்ண சொல்ற?
சார் நான் வேணா சமைக்கட்டுமா சார்? எனக்கு கூட பசிக்குது சார்.
என்னது, நீ நல்லா சமைப்பியா? சரிம்மா, அப்பனா போய் சமைச்சு காட்டு, எனக்கு கூட டேஸ்ட் பண்ணணும்னு இருக்கு
அப்படின்னு ஷைலஜா போய் சமைக்க ஆரம்பிச்சா. அவ செஞ்ச சமையல் அந்த ஹோட்டல் ஓனருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அன்னிலிருந்து ஷைலஜாவையே ஹோட்டலில் வேலை செய்ய சொன்னார் அந்த ஓனர். அவ வாழ்க்கை ஓரளவுக்கு போயிட்டு இருந்தது. இந்த பக்கம் பிரசாதும் லாவண்யாவும் இருக்கிற காசு எல்லாத்தையும் கரைச்சு இஷ்டத்துக்கு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இஷ்டமான இடத்துக்கு போனாங்க. காசு எல்லாம் கரைஞ்சு கடன் வாங்கியிருந்தாரு பிரசாத். கடன்கார வீட்டுக்கு வந்து,
இங்க பாருப்பா பிரசாத், வீட்டு ரெண்ட் கொடுத்து ஆறு மாசம் ஆகுது, ஞாபகம் இருக்குல்ல? அது போக இல்லாம நீ ஊர்ல வேற ஏதோ கடன் வாங்கியிருக்கியாமே. தினமும் யாராவது வந்து பிரசாத் எங்க காசு கொடுக்கணும் காசு கொடுக்கணும்னு ஏன் உயிரை வாங்குறாங்க. முதல்ல இந்த வீட்டை விட்டு நீ கிளம்புப்பா, வேற வீடை பாத்துக்கோ.
அப்படி அந்த ஹவுஸ் ஓனர் லாவண்யாவையும் பிரசாத்தையும் வீட்டை விட்டே அனுப்பிட்டாரு. பிரசாத்தும் லாவண்யாவும் வேலை இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், காசு இல்லாமல், வீடு இல்லாமல் ரோட்டில் திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பெரிய ஹோட்டலில் வேலை செய்கிற ஷைலஜாவை பார்த்துட்டு அக்கா அப்படின்னு லாவண்யா கூப்பிட்டா. அவங்கள பார்த்துட்டு ஷைலஜா அவங்க கிட்ட வந்து, என்ன என்ன ஆச்சு உங்கள் ரெண்டு பேருக்கும்? பார்க்கறதுக்கே வேற மாதிரி இருக்கீங்க, இந்த அவதாரம்லாம் என்ன? அப்போ லாவண்யா நடந்த எல்லா விஷயத்தையும் ஷைலஜா கிட்ட சொன்னா. நீ செஞ்ச பாவம் உன்னை சும்மா விடல பாத்தியா, எந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்குன்னு. என்ன வீட்டை விட்டு அனுப்புனீங்க, ஆனால் நான் இந்த ஹோட்டல்லையே ஒரு பனி மனுஷியாக சேர்ந்து இப்போ ஹோட்டல் பார்ட்னராகவே மாறியிருக்கேன். ஏன்னா நல்லாவே சம்பாதிக்கிறேன். சரி சரி, இந்தாங்க இந்த காசை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, எங்கேயாவது போய் வாழ்ந்துக்கோங்க, என் கண்ணில் மட்டும் படாதீங்க அப்படின்னு ஷைலஜா சொன்னா. என்னதான் இவ்வளோ துரோகம் பண்ணியிருந்தாலும் அவள் நல்லா இருக்கணும்னு அவளுக்கு காசு கொடுத்த ஷைலஜாவை பார்த்து வெக்கப்பட்டு தலை குனிஞ்சா.